வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவை நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
2030ஆம் ஆண்டுக்குள் அரச ஊழியர்களின் எண்ணிக்கையில் ஏற்படவுள்ள அதிரடி மாற்றம். உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு தேவையான பணம் இல்லை. அடுத்த வாரம் சிறப்பு கலந்துரையாடல். 10 லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும். வரிசைக்கு முற்றுப்புள்ளி கூறுகிறார் நாமல். அநியாய வரிகள் எமது அரசாங்கத்தில் நீக்கப்படும். அனுர சூளுரை. ரணிலின் வெற்றிக்காக ஒன்றிணைந்த 10 தனியார் பஸ் உரிமையாளர் சங்கங்கள். உடனடியாக ரத்து செய்யப்பட்ட தபால் ஊழியர்களின் விடுமுறை. இலங்கையில் 80,000 ஓரின சேர்க்கையாளர்கள், 30,000 விபச்சாரிகள் அடையாளம். ஆய்வில் அதிர்ச்சி. மது போதையில் பொதுமகனை தாக்கிய போலீஸ் அதிகாரி. யாழில் நடுவீதியில் நடந்த சம்பவம். பாடசாலைகளை மீள ஆரம்பிப்பது தொடர்பில் கல்வி அமைச்சின் முக்கிய அறிவிப்பு. மன்னாரில் உயிரிழந்த இளம் தாய் சிந்துயாவின் கணவரும் விபரீத முடிவெடுத்து உயிரிழப்பு.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
2030ஆம் ஆண்டுக்குள் அரசு ஊழியர்களின் எண்ணிக்கையை 10 லட்சம் அல்லது அதற்கும் குறைவாக மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பான பிரேரணை அமைச்சரவைக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை தீர்மானங்கள் தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 2025ஆம் ஆண்டு முதல் 3 ஆண்டுகளுக்குள் முழு அரச சேவையையும் டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் மின்னணு அமைப்புகள் மூலம் அரசாங்க கட்டுப்பாட்டிற்கான ஒரு அமைப்பை அறிமுகப்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதன்படி அரசின் செலவு சுமையை குறைப்பதன் மூலம் செயல்திறனை அதிகரிக்க பரிந்துரைக்கப்பட்ட முறைகளை பின்பற்றி சேவைகளை பெறவும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய அடையாளம் காணப்பட்ட அரச துறைகள், சட்டப்பூர்வ அமைப்புகள், பங்குச் சந்தையில் பட்டியலிடப்பட்டுள்ள பொது வரையறுக்கப்பட்ட நிறுவனங்களாக மாற்றவும், அரச ஊழியர்களின் சேவைகள் குறித்து முறையான ஆய்வு மற்றும் அறிவியல் மறுசீரமைப்பு திட்டத்தை செயல்படுத்த உத்தேசிக்கப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி சபை தேர்தல் குறித்து சிறப்பு கலந்துரையாடல் ஒன்றை அடுத்த வாரம் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு தேவையான பணம் தற்போது இல்லை என்று தேர்தல் ஆணைக்குழு தவிசாளர் RMAL Ratnayake தெரிவித்தார். உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான அடிப்படை செலவுகள் தவிர ஏனைய செலவுகள் குறித்து திரைசேரி பரிசீலித்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக வேட்புமனு தாக்கல் செய்த சில வேட்பாளர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் சில வேட்பாளர்கள் இறந்துவிட்டதாகவும் அவர் தெரிவித்தார். அதனால் உள்ளூராட்சி சபை தேர்தல் குறித்து சிறப்பு கலந்துரையாடல் ஒன்றை அடுத்த வாரம் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணைக்குழு தவிசாளர் RMAL Ratnayake மேலும் தெரிவித்தார்.
பணவீக்கத்துக்கு ஏற்ப அரசு பணியாளர்களுக்கான வேதனத்தை அதிகரிக்கக்கூடியதொரு பொறிமுறை உருவாக்கப்படும் என Sri Lanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
திவுலப்பிட்டிய பகுதியில் நேற்று இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் இவ்வாறு தெரிவித்தார். கடந்த காலங்களில் எரிபொருள் மற்றும் எரிவாயுக்கான வரிசைகள் ஏற்பட்டிருந்தன. எனினும் கடவுச்சீட்டு, தேசிய அடையாள அட்டை மற்றும் சாரதி அனுமதி பத்திரங்களுக்கான வரிசைகளை ஏற்படுத்த ஒருபோதும் இடமளிக்க முடியாது. அதற்காக தொழில்நுட்பத்துடன் இணைந்த புதிய வேலை திட்டங்கள் உருவாக்கப்படும். தேர்தல் காலங்களில் தேர்தல் மேடைகளில் வேதனங்களை அதிகரிப்பதாக வாக்குறுதி அளிக்கும் கலாச்சாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். அத்துடன் எதிர்வரும் 5 வருடங்களில் 10 லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் எனவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ மேலும் தெரிவித்தார்.
நாடு இன்று ஏழ்மை நிலையில் இருந்தாலும் நாட்டை ஆட்சி செய்த குடும்பங்கள் செல்வந்தர்களாக மாறியுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
வெள்ளவாய பகுதியில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இவ்வாறு தெரிவித்தார். நமது நாடு கடனை மீளச் செலுத்த முடியாத அளவிற்கு ஒரு வறுமையான நாடாக உள்ளது. முற்றிலும் கடலால் சூழப்பட்டிருந்தாலும் உப்பினை இறக்குமதி செய்யும் நிலையில் நாடு உள்ளது. எனினும் மஹிந்த, சசீந்திர, நாமல் மற்றும் ரணில் போன்றவர்கள் செல்வந்தர்களாக உள்ளனர். ரணில் ஜனாதிபதியாகும் போது சாகல ஆலோசகராகிறார். அவரது சகோதரர் இலங்கை வங்கியின் தலைவராகிறார். எனவே ஒருவர் நாட்டை ஆட்சி செய்யும் போது அவரது குடும்பமே பொறுப்புகளை ஏற்கின்றன. 2023ஆம் ஆண்டு முதல் சுகாதார சேவைக்கு வட்வரி விதிக்கப்படுகிறது. ஆகவே எமது அரசாங்கத்தில் வட்வரி உள்ளிட்ட சகல வரிகளும் நீக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார்.
இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்த தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கம் உட்பட 10 போக்குவரத்து சங்கங்கள் ஒன்றிணைந்துள்ளன.
தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன உள்ளிட்ட சங்கங்களின் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகள் கொழும்பு பிளவர் வீதியிலுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் பிரச்சார அலுவலகத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து இது குறித்து தெரிவித்தனர். மீண்டும் எரிபொருள் வரிசை ஏற்படுவதை தாம் விரும்பவில்லை என சுட்டிக்காட்டிய போக்குவரத்து சங்கத்தின் பிரதிநிதிகள் எரிபொருள் தட்டுப்பாடு காரணமாக போக்குவரத்து சேவையை மேற்கொள்ள முடியாமல் தாம் எதிர்கொண்ட இன்னல்களை மறக்கவில்லை எனவும் தெரிவித்தனர். வீழ்ச்சியடைந்த நாட்டின் பொருளாதாரத்தை மீட்க 2 வருடங்கள் என்ற குறுகிய காலத்தில் ஜனாதிபதியினால் நடைமுறைப்படுத்தப்பட்ட வேலை திட்டத்தை பாராட்டிய போக்குவரத்து சங்கங்களின் பிரதிநிதிகள் நாட்டை முன்னோக்கி கொண்டு சென்று மக்கள் நிம்மதியாக வாழக்கூடிய சூழலை உருவாக்கக்கூடிய ஒரே தலைவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மாத்திரமே எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பஸ் உரிமையாளர்களின் பிரச்சினைகள் தொடர்பில் ஜனாதிபதிக்கு தெரிவிக்கப்பட்டதுடன் அது தொடர்பில் ஆராய்ந்து விரைவான தீர்வுகளை வழங்குவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். போக்குவரத்து துறையுடன் தற்போதுள்ள நிறுவன கட்டமைப்பு மாற்றியமைக்கப்படும் என்றும் அதற்காக ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் புதிய குழு ஒன்று நியமிக்கப்படும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார்.
அனைத்து தபால் ஊழியர்களின் விடுமுறையும் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் ரத்து செய்யப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் திகதி வரை தபால் ஊழியர்களின் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான செயல்பாடுகளை கருத்தில் கொண்டு அவர்களின் விடுமுறையை ரத்து செய்ய தீர்மானிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். எவரேனும் அத்தியாவசிய காரணங்களுக்காக விடுமுறை எடுக்க வேண்டுமாயின் மாகாணத்திற்கு பொறுப்பான பிரதி தபால் மா அதிபரின் அனுமதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க மேலும் தெரிவித்தார். இதேவேளை தபால் மூல வாக்குச்சீட்டுகளை நாளைய தினம் தபால் நிலையங்களுக்கு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் 4ஆம், 5ஆம் மற்றும் 6ஆம் திகதிகளில் தபால் வாக்குப்பதிவுகள் இடம்பெறவுள்ளன. இந்நிலையில் காவல்துறை மற்றும் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளின் பாதுகாப்புடன் தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகள் அச்சிடப்படுவதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வாக்காளர் அட்டைகளின் விநியோக நடவடிக்கைகள் செப்டம்பர் மாதம் 3ஆம் திகதி ஆரம்பிக்கப்படும். இந்த பணிகளுக்கான விசேட தினமாக செப்டம்பர் 8ஆம் திகதி பிரகடனப்படுத்தப்படும் என தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நாட்டில் கடந்த காலத்துடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டில் பாலியல் ரீதியாக பரவும் நோய்கள் அதிகரித்துள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது.
இலங்கையில் தற்போது ஓரின சேர்க்கையாளர்கள் மற்றும் தவறான தொழில் செய்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இலங்கையில் 30,000 தவறான தொழில் செய்பவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக வைத்தியர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். இதேவேளை நாட்டில் சுமார் 80,000 ஓரின சேர்க்கையாளர்கள் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய பாலியல் நோய் கட்டுப்பாட்டு பிரிவு தனது சமீபத்திய தரவுகளில் இதனை தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடவிருந்த நிலையில் மரணித்த வைத்தியர் ஹைதுருஸ் முகமது எலியாசுக்கு பதிலாக வேறொரு வேட்பாளரை முன்னிறுத்த சந்தர்ப்பம் உள்ளது என தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஹைதுருஸ் முகமது இலியாசின் மரணச் சான்றிதழை சமர்ப்பிப்பதன் மூலம் இலியாஸ் சார்பில் வேட்பு மனுவில் கையொப்பமிட்டவருக்கு வேறொரு வேட்பாளரை பரிந்துரைக்க முடியும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். இதற்கு 3 நாட்கள் கால அவகாசம் வழங்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் வாக்குச்சீட்டில் முகமது இலியான்ஸின் வாக்காளர் சின்னமும் பெயரும் அச்சிடப்பட்டுள்ளதால் அவற்றில் மாற்றங்கள் ஏதும் இடம்பெற மாட்டாது என்று தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலில் இம்முறை சுயாதீன வேட்பாளராக போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்திருந்த புத்தளத்தை சேர்ந்த வைத்தியர் ஹைதுருஸ் முகமது இலியான்ஸ் கடந்த வியாழக்கிழமை காலமானார். மாரடைப்பால் புத்தளம் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட அவர் தனது 79வது வயதில் இயற்கை எய்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் குறிகட்டுவான் பகுதியில் மதுபோதையில் கடமையில் இருந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் பொதுமகனை தாக்கிய நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிகட்டுவான் பகுதியில் மதுபோதையில் கடமையில் ஈடுபட்டிருந்த குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் வீதியால் சென்ற நபரை இடைமறித்து அவருடன் முரண்பட்டு தாக்குதல் மேற்கொண்டுள்ளார். இதனை அடுத்து தாக்குதலுக்குள்ளான பொதுமகன் ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இதன் அடிப்படையில் தாக்குதலை மேற்கொண்ட ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்தில் கடமை புரியும் குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் ஊர்காவல்துறை போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். மிகுந்தலை பகுதியைச் சேர்ந்த போலீஸ் உத்தியோகத்தரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட போலீஸ் உத்தியோகத்தரை இன்றைய தினம் நீதிமன்றில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நாளை திங்கட்கிழமை பாடசாலைகள் அனைத்தும் மீள ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகள் அனைத்தும் இவ்வாறு மூன்றாம் தவணை கற்றல் நடவடிக்கைகளுக்காக ஆரம்பிக்கப்பட உள்ளன. இரண்டாம் பாடசாலை தவணை கடந்த வெள்ளிக்கிழமை 16ஆம் தேதி முடிவடைந்ததுடன் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மூன்றாம் தவணை கற்றல் நடவடிக்கைகள் திங்கட்கிழமை முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 35,727 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். மேல் மாகாணம் மற்றும் கண்டி மாவட்டத்திலேயே அதிகளவிலான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி மேல் மாகாணத்தில் 14,682 பேர் பதிவாகியுள்ளனர். கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் 8,722 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 17 பேர் டெங்கு நோயினால் பலியாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. மன்னார் வைத்தியசாலையில் அண்மையில் உயிரிழந்த இளம் தாயான சிந்துயாவின் கணவர் நேற்றிரவு தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். கடந்த மாதம் மன்னார் வைத்தியசாலையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட இளம் தாய் ஒருவர் மருத்துவ தவறின் காரணமாக உயிரிழந்திருந்தார். இது தொடர்பான விசாரணைகள் தற்போது இடம்பெற்று வருகிறது. இந்த நிலையில் அவரது கணவர் நேற்றைய தினம் அவரது வீட்டில் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்க்க முற்பட்ட நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். எனினும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருந்தார். குறித்த சம்பவத்தில் வவுனியா பெணிக்கர் புளியங்குளத்தைச் சேர்ந்த 26 வயதுடைய எஸ் சுதன் என்ற குடும்பஸ்தரே உயிரிழந்துள்ளார். அவரது மரணம் தொடர்பாக வவுனியா போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இதேவேளை மன்னார் பொது வைத்தியசாலையில் இடம்பெற்ற இளம் தாயின் மரணம் தொடர்பாக தாதியர் மற்றும் குடும்ப நல சுகாதார உத்தியோகத்தர்கள் பதவி இடை நீக்கம் செய்யப்பட்டதை தொடர்ந்து வைத்தியர் ஒருவரும் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை பணிப்பாளர் MH Azad தெரிவித்துள்ளார். இந்திய கடற்படைக்கு சொந்தமான INS Mumbai எனும் போர்க்கப்பல் 3 நாட்கள் விஜயத்தை மேற்கொண்டு நாளை கொழும்பு துறைமுகத்தை வந்தடையவுள்ளது.
இந்த போர்க்கப்பல் கொழும்பில் தரித்து நிற்கும் காலப்பகுதியில் இந்திய இலங்கை கடற்படையினருக்கு இடையிலான அனுபவங்களை பரிமாறிக்கொள்ளும் வகையில் இலங்கை கடற்படையினர் அந்த கப்பலுக்கு சிநேகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு அதனை பார்வையிடுவர். அதேபோன்று இக்கப்பல் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தவுடன் அந்த கப்பலின் கட்டளை அதிகாரி இலங்கையின் மேற்கு கடற்பரப்புக்கான தளபதி ரியர் அட்மிரல் WDCU குமாரசிங்கவை சந்தித்து கலந்துரையாடுவார். அது மாத்திரமன்றி இக்கப்பல் விஜயத்தின் போது இலங்கை கடற்படையினருடன் இணைந்து விளையாட்டு நிகழ்வுகள், யோகாசனம், கடற்பரப்பு தூய்மை ஆக்கல் ஆகிய நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட உள்ளன. இதேவேளை இலங்கை, வியட்நாம், இந்தோனேசியா ஆகிய நாடுகளுடன் கடற்படை ஒத்துழைப்பை கட்டியெழுப்பும் நோக்கில் சீன கடற்படைக்கு சொந்தமான போலன் என்ற கப்பல் சீனாவின் வடகிழக்கில் உள்ள டேலியன் மாகாணத்திலிருந்து தனது பயணத்தை ஆரம்பித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த கப்பல் இம்மாதம் இறுதி வாரத்தில் இலங்கைக்கு வரவுள்ளது. கடற்படை அதிகாரிகளிடையே தொழில்முறை திறன்களை வளர்ப்பது மற்றும் பிற நாடுகளின் கடற்படைகளுடன் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது மற்றும் பொதுவான எதிர்காலத்துடன் கடல் நடவடிக்கைகளை தொடங்குவது இந்த விஜயத்தின் நோக்கமாகும் என கப்பலின் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். மருதானை ரயில் நிலையத்தில் இன்று காலை ரயில் ஒன்று தடம் புரண்டதனால் ரயில் சேவைகள் தாமதமாகியுள்ளது. எரிபொருள் ரயில் ஒன்று தடம் புரண்டுள்ளதுடன் இதன் காரணமாக ரயில் நடைமேடையும் பலத்த சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக மருதானை ரயில் நிலையத்தின் 1, 2 மற்றும் 3 ஆகிய ரயில் தளங்களுக்கான சேவைகள் தடைப்பட்டுள்ளன. மேலும் மருதானை ரயில் நிலையம் மற்றும் புறக்கோட்டை ரயில் நிலையத்தில் இருந்து புறப்படும் அனைத்து ரயில்களும் தாமதத்துடன் இயக்கப்படும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஹொரணை பொருளுக்குட முதலீட்டு வலயத்திற்கு அருகில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஹொரணை வடக்கு உடுவையில் வசித்து வந்த ஹே ஜிகிம்ஹானி என்ற 26 வயதான ஒரு குழந்தையின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த விபத்தில் 3 வயது சிறுமி மற்றும் ஆண் ஒருவரும் காயமடைந்துள்ளதாக ஹொரணை தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். மூவரும் ஸ்கூட்டர் ரக மோட்டார் சைக்கிளில் பயணித்த போது ஜீப் ரக வாகனம் ஒன்று பொருளுகுட முதலீட்டு வலயத்திற்கு திரும்பும் சந்திக்கு அருகில் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்து தொடர்பில் ஜீப் வாகன சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.